ஆக குரு அனுகிரகம் இல்லாவிட்டால் எதுவுமே சாதிக்க முடியாது இந்த உலகத்திலே. பலரும் தனக்குத்தானே மந்திரம் தெரிந்து கொண்டு மந்திர சித்தி பெற்றவர்களாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு சக்தி மூலமாகத்தான் அவர்களும் வழங்க முடியும். தவிர சக்தி இல்லாமல் எதுவுமே விளங்காது. அந்த சக்தி தான் குரு வடிவமாக அவர்களை ஆட்கொள்கிறது. அத்தனை பேர்களுக்கும் ஏதோ ஒரு வடிவத்திலே இறைவனை நேராக வருவதோ அல்லது அம்சத்தை எடுத்துக்கொண்டு வருகிறதோ, எப்படியோ ஒரு வடிவத்திலே குரு ஒருத்தர் தோன்றி ஒவ்வொருவருக்கும் நல்ல குருவை அடைந்து நல்ல கதியை அடைய வேண்டும் என்பது நம்முடைய பழமொழி, நம்முடைய மரபு, நம்முடைய பரம்பரையான வந்த ஒரு வாய்ப்பு. ஆகவே குரு அனுகிரகம் இல்லாவிட்டால் எதுவுமே நடக்காது. குரு அனுகிரகம் ஒன்றுதான் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நன்மையும் அளிக்கக்கூடியது. சிவே ருஷ்டே குருஸ்திராத்தா குரோ ருஷ்டே நகஷ்டனா. சிவனிடம் தவறு செய்து விட்டால் கூட அவர்களை மன்னித்து விடலாம், ஆனால் குருவிடம் தவறு செய்துவிட்டால் மன்னிப்பே கிடையாது என்றெல்லாம் நம்முடைய நீதி நூல்கள் கூறுகின்றன. ஏனென்றால் சிவன் சிவஸ்வரூபமாக இருக்கிறார், விஷ்ணு விஷ்ணு ஸ்வரூபமாக இருக்கிறார், பிரம்மா பிரம்மஸ்வரூபமாக இருக்கிறார், ஒருத்தர் ஒரு சுரூபமாக இருக்கிறார். குரு குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. கோ குருஹோ அதிகதி தத்வா. யார் ஒருத்தன் உண்மையான தத்துவத்தை அறிந்து கொண்டானோ அவன்தான் குரு என்று பகவான் ஆதிசங்கரர் சொல்லுவது போல இங்கே குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்ம, சாட்சாத் பரபிரம்ம சுரூபமாக வழங்கக்கூடியவர் யாரோ அவர் தான் குருன்னு சொல்லியிருக்கிறது. அவர் அப்படி இருக்கிறாரோ இல்லையோ, நாம் அவரை அப்படி பாவனை செய்து கொண்டு அவரிடம் அருள் பெற வேண்டும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குருவை தேடி அலைந்து கொண்டு போவதை காட்டிலும் பாரம்பரியமாக வரக்கூடிய குருவை நாம் எல்லாம் பெற்று, நாமெல்லாம் பாரம்பரியமாக பிறந்து வந்து கொண்டிருக்கிறோம். தாய் தகப்பனா தாத்தா பாட்டின்னு வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு என்ன ஒரு பாரம்பரியமாக ஒரு குரு இருப்பார்கள். அப்படிப்பட்ட குருவை நாமும் தேடி பிடித்து அவர்கள் மூலமாக நம்முடைய நல்கதியை வளர்த்து கொள்ள வேண்டும். தேவதைகளில் குலதெய்வம் உண்டு, இஷ்ட தெய்வம் உண்டு. ஆனால் குருவிலே இஷ்ட தெய்வம், இஷ்டகுரு பரம்பரை கொண்டு வைத்துக்கொள்ள முடியாது. ஆகவே பாரம்பரியமான குருவைத்தான் நாம் எல்லாம் வணங்க வேண்டும். மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்து எந்தரோ மகானுபாவலு அந்தரிக்கு வந்தனமு என்று தியாகபுரம் சொன்ன மாதிரி எத்தனை பெரியோர்கள், சித்த புருஷர்கள், மகான்கள், ஞானிகள், பெரியோர்கள்னா எல்லாருக்கும் ஒரு நமஸ்காரம் செய்துவிட்டு ஆசீர்வாதம் வாங்கலாம். ஆனால் நம்முடைய குரு பாரம்பரியத்தை விடாமல் நாம் அவரே குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரு நமஹ என்று அவரை எல்லா வடிவமாகவும் ஆத்மஸ்வரூபமாகவும் குரு வடிவமாகவும் இருப்பதனாலே அவரை வணங்கி அவர் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்பதை குரு அருளாலே அவருடைய தாளை வணங்கி அவர் அருளாலே நல்ல மந்திரங்களை பெற்று அனுஷ்டானங்களை செய்து சித்தி பெற்று நம்முடைய வாழ்க்கையிலே மேலே உயர்த்தி கொள்வதற்கு குரு பக்தி இன்றியமையாதது.